எனக்கு பாத்தீங்களா, என் மவன் குளிச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு அழகா இருக்கா பாருங்க.
ஆமா சின்ன பொண்ணு, அப்படி அவன் உன்ன மாதிரி இல்ல. நீ கூட குளிச்சதுக்கு அப்புறம் தானே நல்லா இருந்த, அதே மாதிரி தான் அவனும் குளிச்சதுக்கு அப்புறம் நல்லா இருக்கான். இதுல இருந்து என்ன தெரியுது? குளிச்சாதே நாம நல்லா இருக்க முடியும்னு தெரியுது.
ரொம்ப தாக்க உங்களுக்கு கொழுப்பு.
சின்ன பொண்ணு,
அட வாங்கக்கா.
வாங்க வாங்க.
என்ன சின்ன பொண்ணு, எல்லாரும் குளிச்சு ரெடி ஆயிட்டீங்க போல. குழந்தைக்கு தண்ணியெல்லாம் ஊத்தியாச்சா?
ஆமாக்கா, குளிக்க வச்சாச்சு. இதான் புது துணியை போட்டாச்சுல.
பார்த்தாலே தெரியுது நல்லா உறங்கிட்டு கிடக்கான் போல இருக்கே. நல்லா சூடா தண்ணி ஊத்துனதால இன்னைக்கு ஃபுல்லா தூங்கிட்டே கிடப்பான் பாத்துக்க. உனக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்க மாட்டான். நல்ல தூக்கமா வரும் அவனுக்கு. அக்கா, சின்ன பொண்ணு புடவையில பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுல. இப்ப புதுசா சின்ன பொண்ணு பாக்குற மாதிரியே இருக்கு பாத்தீங்களா?
நான் புதுசா புடவை கட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தெரியும். நீ என்னக்கா இந்த துணியை போட்டுட்டு வந்திருக்க?
யாட்டி இந்த துணி என்ன குறைச்சலே? ஜீன்ஸ் பேண்ட் நல்லா தானே கிடக்கு. நீ கூட இந்த துணி தானே போட்டுட்டு கிடந்த, என்னைய பத்தி சொல்லுதுவா?
அது வேற ஒண்ணும் இல்லக்கா, இம்புட்டு நாளா உன்னைய புடவையிலே பார்த்துட்டு இப்ப இந்த மாதிரி துணியை போட்டுக்கிறத பார்க்கும்போது புதுசா தெரியுதுல, அதான் கேட்டேன்.
அடே கப்பா, எல்லாரும் சுத்தி நின்னுட்டு எவ்வளவு சத்தமா பேசிட்டு இருக்கோம். அப்ப கூட இவன் சைலண்டா உறங்கிட்டு கிடக்கான் பாரு. அவ்வளவு உறக்கம் கேக்குது உன் பிள்ளைக்கு. ஏதாவது சாப்பிட்டு குடுத்தியா இல்லையா? அவத்துக்கு ஏதாச்சும் குடுத்தியா இல்லையாட்டி?
அதெல்லாம் பாலை குடிச்சு விடுவியா பயப்புல இப்படி படுத்து உறங்கிட்டு கிடக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும் விடு. என்ன சின்ன பொண்ணு வீடெல்லாம் வெறிச்சோடிய கிடக்கு. பெருசா எந்த டெக்கரேஷனுமே காணுமே. உன் மாமா பேர வைக்கிற விழாவை இந்த வீட்டுல தான் வச்சிருக்கீங்க இல்ல வெளியே வேற எங்காவது வச்சிருக்கீங்களா?
ஏக்கா அப்படி சொல்றீங்க? இந்தா இங்க தான் வச்சிருக்கோம், வீட்டுல தான், வேற எங்கேயும் கிடையாது பாத்துங்க. வீட்டுல டெக்கரேஷன் பண்ணலாம் தான் பார்த்தோம். அப்புறம் அது எதுக்கு வீண் செலவு வேண்டாம்னு சொல்லிதான் நாங்களும் வந்து விட்டுட்டோம்.
பெருசா நாம யாரையும் கூப்பிட்டுட்டு பெரிய அளவுல ஃபங்க்ஷன் பண்ண போறது இல்ல. எது நமக்கு தெரிஞ்ச பத்து பதினஞ்சு பேர் வர போறாங்க அம்பிட்டு தானே. அதுக்கு எதுக்கு வீடெல்லாம் அலங்காரம் பண்ணிக்கிட்டு அவங்க கொஞ்ச நேரத்துல அவங்கெல்லாம் போயிடுவாங்க. அது எதுக்கு வீண் செலவு வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்க தான் முடிவு பண்ணிட்டோம். சரி, குழந்தைக்கு பேர் வைக்கிறது என்ன பெருசா பண்ண தேவையில்ல, சிம்பிளா பண்ண போதும்ல.
அதுவும் சரியா. நம்ம வீடு எப்படி இருந்தா என்ன, வீட்டெல்லாம் அலங்காரம் பண்ணாதான் அழகா இருக்கணும் ஒன்னும் அர்த்தம் கிடையாது. வீண் செலவுதையா. இருக்கட்டும் இருக்கட்டும். கேட்டி குழந்தைய எம்பிட்டு நேரம் கையில வச்சு கிடப்பா, போய் தொட்டிலாச்சும் படுக்க போடு. கரெக்டா பேர் வைக்கிற நேரத்துக்கு பார்த்து தூங்கி விடானே உமாவே. இப்ப எப்படி பேர் வைப்பீங்க? சரி விடு, பேர் வைக்கும் போது எழுப்பிட்டா போச்சு. ஆமா, குழந்தைக்கு என்ன பேர் வைக்க போறீங்க? முடிவு பண்ணிட்டீங்களா?
அது முடிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
அது முடிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
எனக்கு முடிவு பண்ணிட்டு இருக்கீங்களா? என்ன ரெண்டு பேரும் கோரச பேசுறீங்க? புருஷன் பொண்டாட்டி அப்ப பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு இன்னும் யோசிக்கலையா?
ஐயோ அக்கா, கா கூ கே இது மூணு எழுத்துல ஏதாவது ஒரு எழுத்துல பேர் வைக்கலாம்னு சொல்லியிருக்காவோ. ஒரு மூணு பேர் யோசனை பண்ணி தான் வச்சிருக்கோம். ஆனா அதுல எது வைக்கிறது தான் முடிவு பண்ணல.
சரியா போச்சு. என்ன பேர் வைக்கிறதுன்னு முடிவு பண்ணாம பேர் வைக்கிற பம்சன் வேற வச்சிருக்கீங்களா? வேற எங்க தான். எந்த பேரா எந்த என்ன சின்ன பொண்ணு, நம்ம வைக்கிறது ஒரு பேரா இருந்தாலும் வீட்டுக்கு வர்றவங்க போறவங்க மத்தவங்க கூப்பிடுறது வேற ஒரு பேரா தான் இருக்கும். ஆக மொத்தல குழந்தைங்களுக்கு சர்டிபிகேட்ல கொடுக்குற பேர் தான் என்னைக்குமே நிரந்தரமான பேரு. நீங்க என்ன பேர் வச்சாலும் அது வைக்கிற பேர் தான் நம்ம கொடுக்க முடியும், சரியா? அதனால நீங்க இப்போதைக்கு ஏதாவது ஒரு பேரை வச்சு விடுங்க. அப்புறம் மடிக்கு சர்டிபிகேட்ல வேணா மாத்தி பேரை கொடுத்துக்குங்க. சரியான பேரை கொடுத்துக்கிடுங்க, அதுதான் எப்பவும் நிரந்தரம் கூட.
சரிக்கா, ஒரு ரெண்டு மூணு பேர் யோசனை பண்ணி தான் வச்சிருக்கோம், பாப்போம்.
அந்த நேரத்துக்கு வாயில வருது அப்படியே காதுல சொல்லிட்டு வேண்டியதுதான்.
சரி சரி, எல்லாம் உங்க விருப்பம் தான். எட்டி குழந்தைய ரொம்ப நேரம் கையில வச்சிருக்காத, கொண்டு போய் கீழே படுக்க வைத்தி.
ஆ சரிக்கா, இருக்க, இந்த குழந்தைய வந்து தொட்டில போட்டு வாரேன்.
ஏக்கா நீங்க உட்காந்து பேசிட்டு இருக்க, இதோ இப்ப நான் வந்துடுறேன், ஒரு சின்ன வேலை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி தம்பி. என்ன ஆளாளுக்கு ஒரு பக்கம் ஓடுதாவோ? அக்கா இந்த வீட்டுல உட்காந்துட்டு நம்ம என்ன வேலை பார்க்க போறோம்? வாங்க வெளியே போவோம். ஏட்டி உள்ள ஏதாச்சும் வேலை இருக்கான்னு போய் கேட்போம். பாவம் ஆச்சி மட்டும் தான் உட்காந்து செஞ்சுட்டு கிடப்பாவோ, அவங்களுக்கு ஏதாவது கூட மாதிரி ஒத்தாசையா இருக்கலாம்ல. அட என்ன கண்ணி வேலை செய்யறதுலயே குறியாரு. வீட்டுல தான் நம்ம வேலை செய்யணும்னு பார்த்தா வெளியே வந்து வேலை செய்யணுமா? அசல் வீட்டாலும் போய் அங்கேயும் போய் வேலை செய்யக்கூடாதுக்கா, நமக்கு தான் அசிங்கம். நீ வேணா போய் வேலை செய்யி, நான் போய் வெளியே ஒரு முக்கியமான வேலை இருக்கு பார்த்துட்டு வந்துடுறேன். வெளியே வா. அப்படி என்னடி முக்கியமான வேலை? ஐயோ என்ன கண்ணி தெரியாம கிடக்க, வாசனை வரலையா உனக்கு? வெளியே அடுப்புல சாப்பாடு வெந்துட்டு கிடக்கு, நான் போய் என்ன சாப்பாடு செய்யறாங்கன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். அடி சோறு அடி முக்கியம், பின்ன சொரணியா முக்கியம்? உன் வீட்டுல சோறாக்கணியா? இல்லையாட்டி பின்ன அப்ப எதுக்காக இங்க வரணும்? எல்லாம் ஓச்சி சோறுல உட்காந்து திங்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். அதுவும் மொத்த குடும்பத்தை கூட்டிட்டு வந்திருக்கோம். எதுக்காக? ஓசிலே கறி சோறு திங்களா, வீட்டுல ஒரு வேளை சோறு செய்யறது மிச்சமாகும் தானே வந்திருக்கோம். அப்புறம் சோறை முக்கியமானு கேக்குற? நீ வேணா உள்ள போய் அந்த கேள்வி கூட சேர்ந்துக்கிட்டு வேலை செய்யி. நான் ஜீன்ஸ் போன போட்டுக்கிட்டு என்னால வேலை செய்ய முடியாது. நான் போய் வெளியே என்ன சோறாக்குறாங்கன்னு பார்த்துட்டு தான் வருவேன். இவ சொல்றது கூட சரியா தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு வேளை சோறு திங்கிறதுக்கு ஏதாவது ஒரு கூட மாதிரி ஒரு வேலை ஒத்தாசை செஞ்சு கொடுக்கலாம்ல. எப்ப பார்த்தாலும் சோறு சோறு நாளையரா, என்ன பண்றது இவள? ஆஹா, பிரியாணி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், முட்டை, பிரெட் அல்வா, ரைத்தா, அடே கப்பா, வரே வாவ், இதெல்லவா சாப்பாடு? கறி விருந்து சாப்பாடு, கலக்கலான சாப்பாடு. ஆ, என்ன வாசனை, சூப்பராலாம் இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி. யோ பாய், இந்தாயா பக்கெட்டே புடி.
எதுக்குமா
என்னது எதுக்கா? என்னைய இப்படி கேட்டுட்ட? இங்க வரு, பிரியாணி சோத்த பார்சல் பண்ணும்ல, அதுக்கு தான் பக்கெட்டே கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரியா நீ பாட்டுக்கும் மேலாக்க மசாலா கிடக்கிற சோத்தை அள்ளி போட்டுறாமே, கரண்டியை உள்ள விட்டு கிண்டி பூரா மசாலாவும் சோத்தோட சோத்தா மிக்ஸ் ஆகணும் பாத்துக்க. அந்த சோறு அள்ளி போடு. அதுல முக்கியமான விஷயம் லெக் பீஸ் கறி பீஸ்ன்னு அதிகமா கிடக்கணும், சோறு குறைச்சலா கிடக்கணும் பாத்துக்க. அதுக்கப்புறம் முட்டைய சும்மா ஒரு பத்து பதினஞ்சு மேலா கடைக்கு வச்சிடணும். அதுக்கு மேலே இந்த ஒரு ஒரு கிலோ போல சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொட்டி வச்சிடணும். புரிஞ்சுதாயா?
இப்படி பக்கெட்ல பார்சல் பண்ண சொன்னது யாரு? நாங்க இங்க சமைக்க தான் வந்திருக்கோம், சாப்பாடை பார்சல் பண்ண வரல. யாரு பார்சல் பண்ண சொன்னாங்களோ அவங்கள போய் அழைச்சிட்டு வாமா, அவங்க சொல்லட்டும், அதுக்கப்புறமாட்டிக்கு நாங்க பார்சல் பண்றோம்.
யோ ரொம்ப தான் உனக்கு கொழுப்பு. எல்லாம் நாங்களும் சொந்தக்காரங்க தான். சொல்ல வேண்டி வந்து சொன்னாத்தியா போடுவியா என்ன? இந்த வீட்டு உனக்கு ஆர்டர் கொடுத்தாங்க பாத்தீங்களா, அவங்கள நாங்களும் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆக்கும். அவ வந்து சொன்னதை பார்சல் பண்ணுவியா? ரொம்ப தான் பண்ணிட்டு கிடக்க. எல்லாம் நாங்க சொந்தக்காரங்க. முதல்ல நான் சொன்ன வேலையை செய்யி.
இங்க பாருமா, இப்படி சொல்லி சொல்லிதான் இது வரைக்கும் பத்து பேரும் பக்கெட்டிய கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருக்காவோ. நாங்க என்ன பார்சல் சர்வீஸா பண்றதுக்கு வந்திருக்கோம்? இங்க பிரியாணி ஆர்டர் பேர்ல சமைச்சு கொடுக்கதே வந்திருக்கோம். ஃபங்க்ஷனுக்கு வரவங்களா பக்கெட் தூக்கிட்டு வந்துட்டா பிரியாணி போட்டுட்டு போயிடுறீங்க. அப்புறம் பந்தியில உட்காரவங்களுக்கு சாப்பாடு பத்தாம போயிடுது. என்ன ஏன் சமைச்சிங்கன்னு ஓனருக்கு எங்களை பத்தில கேள்வி கேட்காத. போய் எது இருந்தாலும் ஓனரை போய் கூட்டிட்டு வாங்க, அவங்க வந்து சொல்லட்டா அதுக்கப்புறம் பாத்துக்கிடுவோம். இந்த பார்சல் பண்ற வேலைலாம் இங்க கிடையாது பாத்துக்க. வந்துச்சு பக்கெட்டை தூக்கிட்டு போமா போ.
என்னது பத்து பதினஞ்சு பேர் பக்கெட் கொடுத்துட்டு போயிருக்காவளா? அட கடவுளே, அப்ப பம்சனுக்கு வரவங்க எல்லாம் பிரியாணியை பார்சல் பண்ணிட்டு போதா வந்திருக்காவளோ? சை.
பாட்டி வசதி என்னாச்சு சோகமா வருவா? வெளியே போய் சோறாக்குறத பார்க்க போறேன்னு சொல்லிட்டு என்னடி சோகமா வருவா? அது ஏக்கா கேக்க, நானும் ஆசை ஆசையா வெளியே கிளம்பி போனேனா, அங்க நான் போகும்போதுதான் அந்த பாகி சுட சுட டம்ம உடைச்சுக்கிட்டே ஆவி பறக்க பிரியாணி குண்டாவை போட்டு கிண்டிக்கிட்டு கிடந்தாரு பாத்துக்க. ஒரு பக்கம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ஒரு பக்கம் முட்டை, பிரெட் அல்வா, ரைத்தா, ஆனிய பச்சடி, பிரியாணின்னு சுட சுட ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஆசையா இருந்தனா. அடேங்கப்பா, அப்புறம் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு சோறை பார்சல் பண்ணி போனா ராத்திரிக்கு சோறு ஆக்கல வேலை மிச்சமாச்சேன்னு நினைச்சு பாத்திரத்தை கொடுத்தேன். அதுக்கு அந்த ஆளு என்னைய பார்த்து இல்லாத போலாத பேச்சுதான் பேசி விட்டாங்க. பறவங்க போறவங்களா பிரியாணியை பார்சல் பண்றதுக்கே பாத்திரத்தை கொண்டாந்து கொடுத்துட்டு போயிருக்கீங்களே, பந்தியில உட்காரவங்களுக்கு எப்படி சாப்பாடு பத்துன்னு என்னைய பார்த்து கேட்கா. ஏட்டி நீ என்ன பால் காசுல குண்டாவே கொடுத்துட்டு வந்தே? பாத்ரூம் கழுவுற பெரிய சைஸ் பக்கெட்ல கொடுத்த. ஏக்கா நீ பாத்தியா? ஆமா ஆமா பாத்துட்டு தான் கிடக்கேன். நீ பாத்திரத்தை கொடுக்குன்ற பேர்ல பக்கெட்டை கொடுத்ததும் அதுக்கு அந்த ஆள் உன்னைய பார்த்து இல்லாத போலது பேச்சு பேசுறதோ பார்த்துட்டு தான் கிடந்தேன். சரி இந்தா கொஞ்சம் மல்லிப்பூ வச்சுக்கிறியா? ஒண்ணும் வேணாம், நானே பிரியாணியை பார்சல் பண்ணி கொண்டு போக முடியாது வருத்தத்துல கிடக்கேன். இதுல மல்லிப்பூ எங்க வைக்கிறது? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. ஏட்டி எப்படி பிரியாணி பிரியாணின்னு பறக்கிறவா எங்க போயிட்டு போகுது? எல்லாம் எங்க தானே கிடக்குது. இந்த மாதிரி சின்ன பொண்ணு வீட்டுல சாப்பாடுலாம் சாப்பிட்டு எல்லாரும் மிச்சம் மீதி ஆனதுக்கு அப்புறம் அவளே கூப்பிட்டு கொண்டு போய் சொல்ல போறான். நம்மளும் போட்டுக்கிட்டு போனா போச்சு. அதை விட்டுட்டு அதுக்கு முன்னாடியே பார்சல் பண்ணணும் அழியா தட்டி. இதே பழக்கம் தாண்டி எங்க போனாலும் வந்தாலும் வரும். ஒரு இடத்துக்கு போனோமா நிம்மதியா சாப்பிட்டோமா வந்தோமா நிற்கண்டி. இந்த பார்சல் பண்ற பழக்கம்லாம் எங்க இருந்து தான் வருதோ தெரியல. அதெல்லாம் பிரியாணி பார்த்தாலே அப்படித்தான் தன்னால வந்துரு பாத்தீங்க. வேணும்னு கேட்டு பாருங்க, என்னைய மாதிரி எத்தனை பேர் இருக்கான்னு சொல்லுவாவோ. பிறந்த நாளுன்னு சொன்னாலே போதும், வீட்டுல இருக்கிற குட்டி குசுமாலெல்லாம் தூக்கிக்கிட்டு ஓடி போயிரும்ல. அதுவே கல்யாணம்னு சொல்லி பாருங்களே, யாரும் போக மாட்டாங்க, ஒருத்தரும் கண்டுக்க மாட்டாவோ. ஆனா பிரியாணின்னு சொன்னா மட்டும் அத்தனை பேருக்கு பிடிக்கும்ல. அவ்வளவு பிரியாணி பிரியர்கள் உள்ளார்கள் இங்கே. <laughs> சரி தாண்டி சின்ராசே ஏக்கா ஜாக்கெட்டே போடாம சுத்திட்டு இருக்கிற கேள்வியை பார்த்திருப்பேன். ஆனா இவ்வளவு மாடலா ஜாக்கெட் போட்டுட்டு வந்திருக்க கேள்வியை பார்த்திருக்கியா? இல்லையாட்டி இப்பதான் முதல் தடவை பாக்கேன். ஆமா இந்த கேள்வி எப்படி இங்க வந்துச்சு? அதான் தெரியலையேக்கா, ஒருவேளை சின்ன பொண்ணு தான் வர சொல்லிருப்பாளோ? சின்ன பொண்ணு
ஆ வரக்கா.
வந்துட்டாம்னு சொல்லு, திரும்ப வந்துட்டாம்னு சொல்லு. என்ன கட்டையா அப்படி பாத்துட்டு கிடக்கீங்க? நாங்க வரமாட்டோம் நினைச்சியா? ஏட்டி வசதி என்னட்டி உன் மாமியார் பேச்சுல ஒரு மாதிரியா கிடக்கி? யார் என்ன எல்லாம் திமிருதியா? எப்பா சின்ராசு
ஏம்மா வாங்கம்மா.
எங்க பையன் யாரே?
உள்ள தூங்கிட்டாமா கிடக்கா, போய் பாருங்க.
கேட்டி அண்ணா குழந்தைய தூக்கியாட்டி, நானும் பாக்கேன். என்ன கிளவிய பாட்டுக்கு குழந்தைய தூக்க உள்ள வளம்பி போயிட்டு கிடக்கா? சின்ன பொண்ணு எது பேசாம அமைதி நிக்கா?
என்னங்க என்ன இதெல்லாம்? யாரு கேட்டு உங்க அம்மாவை வீட்டுக்கு அழைச்சிருக்கீங்க? சொல்லுங்க பாப்பா.
என்ன பேசுறது சின்னப்பொண்ணு? வீட்டுல ஒரு விசேஷம் நடக்கும்போது வீட்டுல இருக்கிறவங்க யாரும் இல்லாமல இருக்க முடியும்? அதுக்காக தான் எங்க அம்மா வர சொல்லியிருக்கேன்.
என்னது, நம்ம வளகாப்புக்கு உங்க அம்மாவை கூப்பிட்டீங்களா? வந்தவரை நம்ம வெளியே தான் நினைச்சோம். இப்ப என்ன குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு மட்டும் உங்க அம்மாவை கூப்பிட்டுருக்கீங்க? இதுல கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துங்க. ஏன் குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு யார் கேட்டு அவங்கள கூப்பிட்டீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட இதை பத்தி ஒண்ணுமே சொல்லல.
நான் எதுக்கு சொல்லணும் சின்ன பொண்ணு? அது உன் குழந்தை மட்டும் இல்லை, என் குழந்தையும் கூட. அது நம்ம குழந்தை. அப்படி இருக்கும்போது எங்க அம்மா வராம எப்படி சொல்லு பாப்போம்? சொந்த பேர் புள்ளிக்கு பேர் வைக்கும் போது அவங்க வராம இருந்தா நல்லாவா இருக்கும்? அதனாலதான் அவங்கள வர சொன்னேன்.
என்கிட்ட ஒண்ணுமே சொல்லாம இவ்வளவு தூரம் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன தைரியம் வந்துச்சு? உங்க அம்மா வந்தாலே ஏதாவது ஒரு ஏழரையை கூட்டிட்டு தான் வருவாங்க. என் பையன் ஃபங்க்ஷன் மட்டும் ஒழுங்கா நடக்காம இருந்துச்சு அப்புறம் இருக்கும் உங்களுக்கு.
இங்க பாரு, எங்க அம்மா அமைதியா தானே இருக்காங்க, நீ அமைதியா இரு. தயவு செஞ்சு ஒண்ணு கெஞ்சி கெடுக்கிற சின்ன பொண்ணு, பம்சன் முடியிற வரைக்கும் எதுவும் பேசாம அமைதியா இரு. எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், சும்மா பிரச்சனை வேண்டாம்.
என் குழந்தைய உங்க அம்மா தூக்கத்தை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல பாத்துக்கிடுங்க.
கேக்கா, சின்ன பொண்ணுக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்காம பொம்பளை பிள்ளையே பிறந்திருக்கலாம். ஏன்டி எப்படி சொல்றவா? பின்ன என்னக்கா, எந்த புள்ள பிறந்தானே எல்லாம் அவங்க புள்ள தான். எப்படி அவங்க பொத்தி பொத்தி தானே பாத்துக்கிட்டு வளர்த்துருப்பாவோ. ஆனா இந்த கேள்வி கொஞ்சம் கொஞ்சம் பேச்ச பேசிட்டு சொல்லுங்க பாப்பா, ஆம்பளை புள்ள ஆம்பளை புள்ளைன்னு என்ன ஆட்டம் ஆடிட்டு கிடந்தது. அதுக்கு ஏத்த மாதிரி அந்த ஆண்டவன் ஆம்பளை புள்ள கொடுத்துட்டான். இதுவே பொம்பளை புள்ள பிறந்திருந்தா இது கிழவி வந்து எட்டி கூட பாத்துருக்காது, பேசி கூட பேசிருக்காது, அது பாக்க போயிருக்கும்ல. இப்ப பாருங்க, ஆம்பளை புள்ள பிறந்துட்ட உடனே ஊர் புள்ள பேரன் பிறந்துட்டான் பேரன் பிறந்துட்டானே பேசிக்கிட்டு தெரியுது. இப்ப பேர் வைக்கிற விழாக்கே வந்துச்சு பாருங்க. ஏட்டி நீ வேற சும்மா இருட்டி, அவங்க குடும்ப பிரச்சனை, புருஷனு பண்ணிட்டு ஏற்கனவே சண்டை மாஞ்சிருக்காவோ. நாமெல்லாம் பேசுறதை கேட்டா அவங்களுக்கு இன்னும் கோவம் தான் ஒரு சின்ன பொண்ணுக்கு பத்திக்க. பேசாம அமைதி இரு, நம்ம எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை முடிச்சுட்டு பேசாம சாப்பிட்டோமா சாப்பாட்டை கட்டிக்கிட்டு போனோமான்னு இருக்கணும். எதுக்கு நமக்கு அவங்க குடும்ப விஷயம் எல்லாம்? இன்னைக்கு அடிச்சுக்கிடுவாங்க, நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துருவாங்க. பேசாம அமைதி இரு. என்ன சின்ன பண்ணுது உன் மாமியார் கழுவி கடைசியில எப்படி நாடகத்தை போட்டு நைஸா உள்ளே வந்துருச்சு. இப்போ என்ன செய்ய போற?
போடட்டும் போடட்டும், எவ்வளவு நாளைக்கு இந்த நாடகம்லாம் பழிக்குதுன்னு நானும் பாக்கேன். அந்த கிழவியா உண்டுலன்னு பண்ணதே போறேன். என்கிட்ட அடி வாங்கிட்டு ஒரு மூலையில் போய் உட்காந்துட்டு அழுதே போகுது. அதுக்கான நேரம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதை எப்படி எல்லாம் பண்ணிட்டு தெரியுது. இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச வரைக்கும் பேசாம இருந்துதான் ஆகணும். என் பையனுக்கு பேர் வைக்கிறவில்ல நல்லபடியா முடிஞ்சாலே போதும். அதுக்கப்புறமாட்டிக்கு பேசிக்கிறேன். இந்த மனுஷனையும் அவங்க ஆத்த கதியும்.
ஏடி பேட்டி, ஏடி பேட்டி, பாத்தியாடி உன் மாப்பிள்ளையோட அம்மா உள்ள வந்து குழந்தைய கொஞ்சிக்கிட்டு கிடக்காங்கடியே.
இங்க வர ஆச்சு, நானே ஏற்கனவே கொலை வரியில கிடக்கேன், கொலை பண்ணிடுவேன். பேசாம அமைதியா இருந்துட்டு சொல்லிவிட்டேன். அந்த கிழவிதான் குழந்தைய தூக்கிட்டு கிடக்குனா நீ பேசாம வேடிக்கை பார்த்துட்டு கிடக்கியா? குழந்தைய வேகமா புடுங்க வேண்டித்தானே.
கேட்டி அது என்ன பொம்மை ஆட்டி புடுங்கிறதுக்கு? புண்ணாடியா மாப்பிள்ளை வந்து நிக்காரு. அந்த மனுஷன் பர்மிஷன் கொடுக்காமலே அந்த அம்மா வீட்டு உள்ள வந்திருக்கான். எனக்கு என்ன வந்துச்சுப்பா சாமி? அப்ப என்னதான் இருந்தாலும் நான் அசல பாட்டி தானே, சொந்த பாட்டி அவிய தானே, அதை பார்க்க வந்திருக்காவோ. மாப்பிள்ளையே சரின்னு விட்டுருக்காரு. நான் என்ன செய்யறது சொல்லு? ஏன் ஆச்சி அதெல்லாம் இருக்கட்டும். அந்த அம்மா பாத்தியா சீவி சின்ன வச்சுக்கிட்டு என்னமோ சினிமா நடிகை மாதிரி புடவை கட்டிக்கிட்டு மேக்கப் போட்டுட்டு வந்திருக்கு. நீ என்னன்னா இன்னும் இந்த பழைய புடவையை கட்டிட்டு கிடக்க. நல்லா ஒரு பட்டு புடவை எடுத்து கட்டலாம்ல. நீ ஏன் ஒரு விதத்துல பாட்டி தானே, அதுவும் சாதாரண பாட்டியா? கொள்ளு பாட்டி. உனக்கு கொள்ளு பேரம் பிறந்திருக்கு. அந்த அம்மா பாட்டியா இருந்தாலும் பாட்டியா இருக்கிறதுல நீ தான் சீனியர் பாத்துக்க. அப்படி இருக்கும்போது நீ தானே நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்கணும். அதானே என்ன ஆச்சு இவ்வளவு சிம்பிளா புடவை கட்டிருக்கீங்க? நல்ல புடவை கட்டிக்க. இந்த நல்ல நல்ல கூட புடவை கட்டலன்னா எப்படி? ஆ அவ்வளவுதானே. இந்த இப்ப பாரு, சி பூம் பா. எப்படி இருக்க? நல்லா இருக்கு. எடி பேத்தி, நீ என்னடி பேசாம அமைதியா கிடக்குவா? ஆ என்னாச்சு உனக்கு? சரி விடு சின்ன பொண்ணு, வீடு வரைக்கும் வந்தாச்சு, வீட்டு உள்ளேயும் விட்டாச்சு, குழந்தையும் தூக்கியாச்சு. இதுக்கு மேல என்ன? குழப்பம் வேண்டாம், பிரச்சனை வேண்டாம், சண்டை வேணாம். எது வந்தாலும் ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம், சரியா? மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்காம கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சாப்புல இரு. ஆமாண்டி சின்ன பொண்ணு, போ போய் குழந்தைய தூக்கிட்டு வா. நேரமாவதுல, பேர் வைக்கணும்ல.
என்னமோக்கா, எனக்கு மனசே சரியில்லை. சரி, நான் போறேன்.
ஆமா ஆச்சி, என்ன பச்சைக்கிளி வரலையா? அந்த பிள்ளைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, இந்த பக்கமே ஆளே காணோம். என்ன பேசுறீங்களா பேசுறது இல்லையா? ஒரு எட்டு நீங்களாவது போறீங்களா போறது இல்லையா? அக்கா அவ வீட்டுல விசேஷம் மேல விசேஷம், அதை பார்க்கறதுக்கு அவளுக்கு நேரம் சரியா இருக்கு. போன மட்டும் சொல்லியிருக்கு, புறப்பட்டு வருவான்னு தான் நினைக்க. நமக்கு ஒன்னா ரெண்டா ஆயிரத்தெட்டு சோழி இங்கேயே சரியா கிடக்கு. இவளுக்கு சோறாக்கி போட்டு புள்ளைய பார்க்கறதுக்கே நேரம் சரியா கிடக்கு. இதுல நான் எங்க இருந்து அங்க போய் பாக்குறது? போன எப்படின்னா பேசுவான் அப்படியா. பாப்பா வராளா வரலையான்னு தெரியலையே.